ஆரோக்கியத்துக்குரிய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம குக்குலு சுத்தி முறையை தான் பார்க்க இருக்கிறோம். இந்த குக்குலுவானது குங்கிலியம் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகின்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை குங்கிலியம் மற்றும் சிகப்பு குங்கிலியம் என இரு வகை உண்டு. இதில் வெள்ளை குங்கிலியத்தினுடைய சுத்தி முறையும் நம்ம சேனலில் பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். இந்த குங்கிலியமானது சிகப்பு குங்கிலியம் என்று வந்து பார்த்தீங்கன்னா அழைப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெப்பம் உண்டாக்கி கோழை அகற்றி சிறுநீர் பெருக்கி என பல்வேறு விதமான செயல்களை செய்யக்கூடியது. நமக்கு தேவையான அளவு இந்த குக்குலு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் வாங்கி அதை முறைப்படி சுத்தி செய்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மருந்துக்கு கொண்டு போகிறது முன்னாடி சுத்தி செய்யணும். வந்து பார்த்தீங்கன்னா கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோல் பகுதியை மட்டும் எடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த தண்ணியானது ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டை வத்தின பிறகு இதை எடுத்து வடிகட்டி இந்த கஷாயத்தை மட்டும் எடுத்துக்கணும். இந்த திரிபலா கஷாயத்தை மட்டும் எடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேற்குறிப்பிட்ட அந்த குக்குலு நம்ம எடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம் அளவு குக்குலு எடுத்துருக்கோம். இந்த குக்குலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் துணியில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிளி கட்டி அதான் இந்த கஷாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திரிபலா கஷாயத்தில் போட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க விட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நல்லா சுண்டை வற்றக்கூடிய அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொதிக்க விடணும். என்னுடைய சத்துக்கள் அனைத்துமே அந்த சாறில் இறங்கிடும். சூடு ஆறின பிறகு இதை லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா கசக்கி பிழிஞ்சு இந்த சாறை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் இந்த அடுப்பை சிறு தீயாக வச்சு எரித்து சுண்டை நல்லா வந்து வற்றியுடன் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு பக்குவத்தில் வரும். இந்த பக்குவத்தில் அடுப்பை நிறுத்திட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெய் தடவின பிளேட்டுக்கு வந்து மாற்றிடணும். இது கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கட்டிப்பட்டு அந்த சுத்தி செய்த குக்குலுவானது நமக்கு கிடைக்கும். இந்த குக்குலுனுடைய பொது பண்புகள் என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாடு, வெள்ளைப்படுகின்ற பிரச்சனை, கிளைக்கின்ற புண், அதாவது ஆறாத ரெண்டு உள் உறுப்பு ரணங்கள், சீழ்ப்புண், எலும்பை பற்றிய புண் போன்றவற்றை குணப்படுத்தும். இது மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உடல் எடையை குறைப்பதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு அருமருந்து. இந்த குங்குலிய என்று சொல்லக்கூடிய குக்குலுவை கொண்டு மருந்து செய்முறைகளை நாம் பின்வருவில தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.